இப்போ உங்களுடைய இந்த வார்டு வந்து கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிற வேலைகள் ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி சொல்லுமா பெண்டிங்கில் இருக்குது?
இல்லை, பெண்டிங் வேலைன்னு சொன்னால் பெருசாக இப்போ தெரிஞ்சுமே இல்லை, குறவாக தான் இருக்குது. அதாவது இப்போ நான் அந்த நடப்பாதை கேட்டிருக்கேன் உங்கள்கிட்ட சொன்னேன் ஏற்கனவே, அந்த நடப்பாதை ஒன்று. வேறு கார்மல் ஸ்கூல் பக்கத்தில் வந்து ஒரு ரீட்டா தெரு, அது மண் பாதை ஒன்று இருக்குது, அதுவும் ஒன்று ரோடு போடுறதுக்கு.
ரோடு போட்டு தரோம்.
அந்த பெரிய வேலைன்னு சொன்னால் அந்த ரெண்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பாதி சின்ன சின்ன வேலைகள்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம் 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 நமக்கு இருக்குது.
அது வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு அஞ்சாறு மாதம் இருக்குது தேர்தலுக்கு, சரி பண்ணிடுவாங்க.
நம்ம நம்ம அதனால மக்கள் வாக்கு கொடுத்த வாக்குகள் நிறைவேற்றுவோம். அதே போல் இன்னொன்று என்னென்னா, மக்கள் தான் என்ன சொல்லியிருந்தோம்னா, அந்த அந்த முக்கியமான சந்திப்புகளில் கேமரா வச்சு தருவோம்னு சொல்லியிருந்தோம். ஆமாம்,
ராமநகர் ஜங்ஷன் வந்து கேமராக்கள் கொஞ்சம் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ராமூர் ஜங்ஷனில் கேமரா இருக்குது. ஆமாம், சந்திப்பில் கேமரா இருக்குது.
நீங்கள் அடுத்தது எங்கே வைக்கணும்னு விரும்புறீங்க?
இது நம்மளுக்கு பின்ன சந்திப்பு, கார்மல் ஸ்கூலு அந்த சந்திப்பு, அது ஆமாம் அதில் தேவைப்படுது.
ம் சரி, ஆமாம், அங்கே அங்கே வேணும்.
அதில் நம்ம அதில் கேட்டால் அதை பண்ணி தருவேன்னு இருக்காங்க, பண்ணி தருவாங்க.
சரி, அப்போ உங்கள் வார்டில் வந்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரும்போது உங்கள் வார்டில் வந்து பிஜேபிக்கு நிறைய மக்கள் மதம் சார்ந்து ஜாதி சார்ந்து ஓட்டு போட தயாராக இருக்கிறீங்க, ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
எம் பிஜேபி கண்டிப்பாக வந்து ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக மதம் ஜாதி கடந்து கண்டிப்பாக பிஜேபி இந்த முறை வாக்களிப்பாங்க. ஆமாம், வெற்றி அடைப்போம் நம்ம.
நிறைய சம்பவங்கள், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளை வந்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் மீனவர் சமுதாயத்தில் ஒரு மூணு நாலு பேருக்கு வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க பிஜேபியில்.
ஆமாம் ஆமாம்
ஆகும்போது கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் இப்போ முஸ்லீம் கிறிஸ்தவர் மக்கள் நிறைய பேர் போஸ்டிங் வந்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இதுல வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிஜேபி நல்ல வளர்ச்சியில் இருக்குது.
வளர்ச்சி தான் இருக்குது. ஆமாம் ம்
யாருமே வளர் பிஜேபி இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்தில். அதையும் தாண்டி இப்போ வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துல வந்து மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது.
ஆமாம் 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 ஆ
திமுக சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு அவங்களே இங்க புரிய வந்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
புரிதல் அவங்களுக்கே வந்திருக்கு அந்த மாற்று மொத்த மக்களுக்கே.
ம் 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 பிஜேபிங்கிற வந்து ஒரு முன்னால் வந்து பிஜேபினா ஒரு எதிர்ப்பு அப்படி ஒரு இது இருந்தது. இப்போ வந்து அந்த இது இல்லை. இப்போ மோடி பண்ணுறது, நம்ம எம்எல்ஏக்கள் பண்ணுறது, கவுன்சிலர்ஸ் பண்ணுறதெல்லாம் வச்சு பார்த்தா இப்போ ஒரு பிஜேபி நம்ம ஒரு கட்சி தான். அப்போ நம்ம வந்து யார் வந்தாலும் நம்ம பண்ணுவாங்க. அப்போ யார் வந்தால் பண்ணணுங்கிற மனப்பான்மை மக்கள் வந்துருச்சு இப்போ எல்லாருக்குமே. இப்போ ஏமாத்தி இந்த திராவிட கட்சிகள்லாம் என்ன சொன்னா ஏமாத்தி பிஜேபி வந்தால் செய்ய மாட்டாங்க, மத சாயம் பூசுவாங்க அப்படின்னு ஒரு பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க அது வளர்ந்துட்டா இவங்க வேலை இல்லை.
ம் ஆ இவங்க அவங்க ஆமாம் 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 ஆமாம்.
அதான் நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
அதனால அதான் அதெல்லாம் முறியடிச்சு இந்த ட்ரிப் வந்து மக்கள் வந்து நம்ம பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும் தமிழக அரசுல. அதே போல நம்ம வார்டை பொறுத்தளவுக்கு பிஜேபி அதிகமான ஓட்டுகள் கிடைக்கும்.
ரெண்டாவது பிஜேபி சார்பாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது தொண்ணூத்தெட்டுல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டு மேலே ஒரு தனி ஈர்ப்பு உண்டு அவளுக்கு.
ஆமாம்.
நம்ம அவர் தொண்ணூத்தெட்டுலேயே வந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூறு பொன்னாத பொன்னாருக்கு வந்து வாஜ்பாய் எடுத்து மந்திரி பதவி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
மோடிஜி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒன்றரை வருஷம் வந்து மந்திரி ஆன பிறகு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து ஒரே ஒரு தொகுதி.
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம்
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன கோரிக்கைகள் கொடுக்குறாங்களோ எல்லாம் பாஸ் பண்ணி நிதி ஒதுக்கிறீங்க அப்படின்னு அங்கே சொல்லியிருந்தாங்க டெல்லி முதலிடத்துல.
ஆமாம். ம் ம் ஆ ஆமாம்.
ஆனால் இங்கே பல திட்டங்களை அந்த எதிர்கட்சிகள் பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக செயல்பட்டு வரவிடாம தடுத்து, ஏன் வந்தா மோடிக்கு பேர் கிடைச்சிரும், உன் ராதாகிருஷ்ணன் பேர் கிடைச்சிடக்கூடாது சொல்லி மக்களை மடை மாத்தி கேரளா கம்யூனிஸ்ட் சார் இங்கே எதிர்த்த துறைமுகம் அங்கே ஆதரிச்சிருக்காங்க.
ம் அதை கிடப்பில் போடுறது. ஆமாம் ஆமாம். ஆ பொன்னாடு பொன்னாத பேர் கிடைச்சிரும். ம்
அப்ப அதுலயே மக்கள் புரிஞ்சுக்கணும்.
அது அவங்களுக்கு வள வளர்ச்சியை மக்கள் விரும்புவாங்க.
ஆஹ் அதே மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இங்கே வந்து ம
இங்க திமுக அங்க கம்யூனிஸ்ட் அவங்க ஆதரிச்சு ஏத்துக்கிட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
துறைமுகம் கட்டி கப்பலே வந்து நின்று ஏற்றுமதி இறக்குமதி ஸ்டார்ட் பண்ணி.
எல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி மேலே ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பெய்யுது. அப்ப இந்த மக்கள் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் புரிஞ்சுக்கணும் இதை. அதான் நான் சொல்ல வரேன்.
ஆமாம். ம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
திமுக செயல்படுதுன்னா அது கம்யூனிஸ்டுக்கும் ஒரே கொள்கை தானே, அவங்க ஆதரிச்சாங்க பண்ணி அது இருக்காங்க.
ஆமாம். ம் ரெண்டும் இங்கே அங்கே எதிர்கட்சியாக இங்கே கூட்டணியாக தான் இருக்கிறாங்க.
அப்ப இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்
பிஜேபி இந்து மத கட்சி கிடையாது.
ஆ
வட மாநிலங்களை பார்த்தா நிறைய கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் கவுன்சிலர் எம்எல்ஏ எம்பியா இருக்கிறாங்க.
ஆமாம். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் இப்போ கே நம்ம பக்கத்தில் கேரளாவை எடுத்தால் கூட முஸ்லீம் பெண்கள் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து முஸ்லீம் பெண்களை வேட்பாளராகி வெற்றி பெற்றிருக்காங்க.
அது தமிழ்நாட்டுக்கு அந்த கேரளால பல மக்கள் வந்து வந்துருக்காங்க வந்துருக்காங்க.
ஆமாம்.
பாலக்காடு, கோயம்புத்தூர் அடுத்து பாலக்காடு நகராட்சி பிஜேபி வந்துருக்கு.
ம் ஆமாம், பிஜேபி வந்துருக்குது.
யாருன்னா இருந்தாங்க.
ஆமாம்.
கேரளாவின் தலைநகரம் திருவனந்தபுரம், அங்க மாநகராட்சி பிஜேபி வந்துச்சு.
ம் திருவனந்தபுரம் சரி, முதல் முறையாக.
இதுல குறிப்பா கவனிங்கன்னா கம்யூனிஸ்ட் கோட்டை, மேற்கு வங்கம் கம்யூனிஸ்ட் கோட்டை, மம்தா கோட்டையா இருந்தது.
ஆமாம். ம் ம்
அங்க எழுபது எம்எல்ஏ இருந்திருக்காங்க. இந்த இது தமிழ்நாட்டுக்கு ஏன் வரலன்னா ஒரே காரணம் திமுக கூட்டணி தான்.
ஆமாம்,
தமிழக மக்களுக்கு பிஜேபியுடைய பவர், உண்மை, நேர்மை எல்லாமே தெரியும், வளர்ச்சி எல்லாம் தெரிய வரும்.
என்ன தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஆமாம் ஆமாம். ம்
அப்படி வரும் பட்சத்துல இது தெரியாம இந்த திராவிட கட்சியின் மூலம் நாள் ஓட்டு போட்டு முடிஞ்சு மீண்டும் மீண்டும் பிஜேபிக்கு தமிழக மக்கள் ஓட்டு போடும் காலம் உருவாக முடியுது.
மீண்டும் மக்கள் ஆதரவு. ஆமாம். அதே மாதிரி என்னன்னா, நம்ம வந்து வீடு திட்டம், மத்திய அரசு கொடுக்குற வீடு திட்டம், அனைவருக்கும் வீடு திட்டம் வந்து இதுக்கு முன்னாடி நான் நம்ம கவுன்சிலராக நாலு வருஷம் முன்னாடி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்க முன்னாடி கிட்டத்தட்ட இங்கே நூறு வீடுக்கு மேலே நம்ம நம்ம வார்டில் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் என்னோட சார்பாட்டு மத்திய அரசு ஃபண்ட்ல இருந்து வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் கிட்ட இப்போ நம்ம கவுன்சிலர் வந்தப்பறம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்ச பிறகு அதுக்குள்ள நிதிகள் எதுவுமே ஒதுக்காம இருக்குது. நம்ம அங்கே மத்திய அரசுல ஃபண்டு வரதான் செய்யுது, இவங்க வந்து இதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல, சென்னையில இருந்து ஹெட்டு வந்து ஃபர்ஸ்ட் மாநில இதை வந்து கையெழுத்து போட்டு பாஸ் பண்ணாதான் அவங்க டெலிகேஸ் ஆகும், பணம் வரும்.
ஆமா ஆமா ஆமா, அதான் மத்திய அரசு கொடுத்து இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க வந்து ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவங்க ஓட்டுன்னு ஏமாத்துறாங்க அப்படின்னு.
ஆமா, இங்க பண்றது இவங்க தமிழ்நாடு அரசு தானே பண்ணணும்.
ஆனா இங்க பிளாக் பண்ணி வைக்கிறாங்க.
தமிழ்நாடு அரசு சைன் பண்ணா மட்டும் தான் நம்ம பண்ண முடியும்.
ஆமா, உங்க பணம் ஃபண்டு வந்தாலும் உங்களுக்கும் சேர் பண்ணி அதை பாஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஆமா. ஆ ம் கண்டிப்பா.
அதை வந்து உங்க அவங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க.
ஆமா
அப்போ மக்கள் வந்து நிறைய பேர் மாறிட்டு வராங்க.
ஆமா. ஆ
உங்க வார்டுலேயும் அப்போ பெரிய மாற்றம் இருக்குது. உங்க ஓட்டுக்கள் வந்து ஒரு ஜெயிக்கிற அளவுக்கு உங்க வார்டில் வந்து ஒரு எயிட்டி செவன்டி பர்சன்ட் ஓட்டு பிஜேபிக்கு இருக்கு நம்பலாம்.
மாற்றம் கண்டிப்பா நல்ல மாற்றம் இருக்குது. ஆமா, செவன்டி பர்சன்ட் மட்டும் நம்ம பிஜேபி நம்ம இருக்குது. ஆமாம்,
Bharath in media க்கு வந்து நீங்க வந்து இன்டர்வியூ வந்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
ஆமாம்.